Malai Murasu Irai நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்து நல்ல நல்ல தகவல்களை எங்களுடைய வலையொலி பக்கத்தில் பார்த்து கொண்டிருப்பீர்கள். அந்த வகையில் இன்று நம்ம பார்க்க போறது குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பெயர்ச்சியை ரொம்ப துல்லியமாக நமக்கு விளக்கம் அளிப்பதற்காக அகில உலக மாந்தி ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம்.
நன்றிம்மா.
குரு பெயர்ச்சி தொடங்கிருச்சு அப்படின்னாவே மக்கள் எல்லாருக்கும் எனக்கு குரு பார்க்கிறாரா, ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்ற மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அந்த ஒரு ஏக்கமும் ஒரு ஆர்வமும் இருக்கும். நீங்க பொதுவா குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு, பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பா இந்த ஆண்டு வந்து குரு பெயர்ச்சி விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 மதியம் 1:19க்கு ஞாயிற்றுக்கிழமையில குரு பகவான் மிதுன ராசி மிருகசிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது வரைக்கும் இப்போ நம்ம வந்து என்ன பண்றோம்னா, அந்த குரு பெயர்ச்சி பற்றி பயங்கரமான குழப்பம் இருக்கு.
ம்
அந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா போர்டை வச்சு விளக்கிடுவோம், மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நிறைய பதிவுகளை பார்க்குறாங்க, என்னென்னமோ குழம்பி போகிறாங்க. அதனால அந்த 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 குழப்பத்துக்கு ஒரு தீர்வு நம்ம கொடுத்துருவோம் மக்களுக்கு. அதில் என்னன்னா, குரு பெயர்ச்சி எங்கேருந்து எங்கே போறாரு, எவ்வளோ நாளைக்கு யார் யாருக்கு பலன் அளிக்க போறாருன்னு பார்க்குறோம். இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு சிறப்பு உண்டு.
ம்
என்ன அப்படின்னா, ஒரு குரு பெயர்ச்சிங்கிறது ஒரு வருஷம். ஒரு வருஷத்துல ஒரு வருஷம் ஃபுல்லாக எல்லாருக்கும் துன்பத்தையும் கொடுக்க மாட்டார், ஒரு வருஷம் ஃபுல்லாக எல்லாருக்கும் இன்பத்தையும் தர மாட்டார்.
ஓகே.
குரு தான் புழங்கும் பணம், குரு தான் தங்கம், குரு தான் நன்மையை செய்யக்கூடிய கிரகம். அந்த நன்மையை செய்யக்கூடிய கிரகம் என்ன பண்ணும்னா, திருமணத்தை பண்ணி வைக்கும், வெளிநாட்டு வாழ்க்கை, கோடீஸ்வர வாழ்க்கை, தலைவர் பதவி, குப்பையில் இருக்கிற கோபுரத்தில் உச்சத்தில் கொண்டு வைக்கக்கூடியவர் குரு பகவான் தான், நன்மைக்காக இருக்கக்கூடியவர். ஆனால் அவர் சில தீமைகளையும் சிலருக்கு செஞ்சிருவார். அந்த தீமைகளிலிருந்து தற்காத்து கொள்வதற்காக சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, 64 முகூர்த்தம்னு 64 வடிவம் பொதுவாக எடுக்கிறார். அதுல ஒரு வடிவம் தான் தட்சிணாமூர்த்தி வடிவம். அந்த தட்சிணாமூர்த்தியா குரு பகவானுக்கே குருவா இருக்கிறார். இதுல இந்த குரு பெயர்ச்சியில நிறைய குழப்பம் பண்ணிப்பாங்க. எப்படி பண்ணிப்பாங்க அப்படின்னா, குரு பெயர்ச்சி நடந்துச்சுன்னா நான் போய் நவகிரக குருவுக்கு தான் மாலை போடுவேன். ஒரு பதிவு நான் பார்க்குறேன், நவகிரக குருவுக்கு மட்டும் தான் கொண்டக்கால மாலை போடணும், தட்சிணாமூர்த்திக்கு போடக்கூடாது. என்னடா இது அநியாயமா இருக்கு. அதாவது குரு பகவான் கொடுக்கக்கூடிய நன்மை தீமைகளை சமன் செய்வதற்காக சிவபெருமான் எடுத்த வடிவம் தான் தட்சிணாமூர்த்தி வடிவம். அப்ப சிவபெருமானுடைய வடிவங்கிறதால குரு பகவானுக்கு என்னென்ன செய்யறீங்களோ அது எல்லாத்தையும் சிவபெருமானுக்கு செய்யலாம், அந்த தட்சிணாமூர்த்திக்கு செய்யலாம், அது நன்மையை தரும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த குரு பயிற்சியில இவருக்கு கொண்டகால மாலை போட்டால் அவருக்கும் போடலாம், இவருக்கு வந்து மஞ்சள் வஸ்திரம் சாத்தலாம், அவருக்கும் சாத்தலாம். அதுல மஞ்சள் வஸ்திரத்தோட சேர்த்து வெள்ளை பட்டும் சாத்தலாம் தட்சிணாமூர்த்திக்கு. இப்போ நீங்க ஆலங்குடி போனீங்கன்னா அது நவகிரக கஷேத்திரத்துல குருவோட கஷேத்திரம்.
ஆமா.
அங்க ஆலங்குடி போனீங்கன்னா ஆலங்குடியில ஆபத் சகாயேஸ்வரர் அப்படின்னு இருப்பார். எல்லா நவகிரக கஷேத்திரத்திலையும் ஃபர்ஸ்ட் போனோடனே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய, இப்போ திங்களூர் போனீங்கன்னா டக்குன்னு சந்திரனை கும்பிடக்கூடாது, உள்ள இருக்கிற சிவனை கும்பிட்டு தான் சந்திரனை கும்பிடணும். சிவன் பார்வதி கும்பிட்டு தான் சந்திரனை கும்பிடணும். இப்போ திருநள்ளாறு போனீங்கன்னா அங்கே இருக்கிற வந்து தர்பாரணீஸ்வரர் பூன்முளையாள் அவங்கள கும்பிட்டு தான் அப்புறம் வந்து சனீஸ்வர பவன்ட்டே வரணும். அதை விட்டு நேராக சனீஸ்வர பவன்ட்டு போகிறது அப்படி பண்ணவே கூடாது. அதே மாதிரி இந்த ஆலங்குடியில் போனீங்கன்னா ஆபசகாயேஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கு இருக்கிற தட்சிணாமூர்த்தி தான் அர்ச்சனை பண்ணுறோம். ஏன் தட்சிணாமூர்த்தி அர்ச்சனை பண்ணுறோம், ஏன் தட்சிணாமூர்த்தி குண்டகல மாலை பாடுறோம் அப்படின்னா குருவுக்கு குருவாக இருக்கிறார். அதனால தான் நம்ம தட்சிணாமூர்த்தி கொண்டாடுறோம். இப்படியா பல குழப்பங்களுக்கு விடை இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறோம்.
இந்த குரு பெயர்ச்சிங்கிறது எத்தனை நாட்கள் சார்? நீங்க என்ன ஒரு வருடங்கிறாங்க, 7 மாதம் 6 மாதம்னு ஒவ்வொருவரும் ஒரு விதமா கணிச்சு சொல்றாங்க இல்லையா? குரு பெயர்ச்சிங்கிறது எத்தனை நாட்கள் இருக்கும்?
இந்த குரு பெயர்ச்சிங்கிறது ஒரு வருஷம். இந்த ஒரு வருஷத்துல எல்லா நாளும் எல்லாருக்கும் பலனை கொடுத்துட மாட்டார். இவங்க பதிவு போடுற மாதிரி இப்போ வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாவே ஒரு ராசிக்கு பலனை கொடுத்துட்டு ஒரு வருஷம் ஃபுல்லாவே ஒரு ராசியை தண்டிச்சிட மாட்டார். இதுல தான் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஒரு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா 6 மாசம் நேரடி பலன், அதுக்கப்புறம் அதிசார பலன், அதுக்கப்புறம் அஸ்தமன பலன், அதுக்கடுத்து வக்ர பலன், இப்படியாக பலன்கள் எல்லாருக்கும் கொடுப்பாரு குரு பகவான். அதுல மாற்றமே இல்லை. அது எல்லாத்தையும் விரிவா இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். இதுல என்னன்னா குரு பயிற்சியில ஃபர்ஸ்ட் இப்ப மேஷம் முதல் மீன வரலைக்கும் 12ம் நம்ம எழுதிக்கிட்டோம்.
ம்.
இதுல வந்து குருவானப்பட்டவர் இப்ப என்ன பண்றாருன்னா இப்ப கோச்சாரத்துல ரிஷபத்துல இருக்கிறார். இந்த ரிஷபத்துல கோச்சார பலன்கள் தான் பார்க்கிறோம். அந்த கோச்சார பலன்களை பொறுத்தவரை ஒருவருடைய ஜனஜாதகம் பலன் என்பது 50%, தசாபுத்தி பலன்கள் என்பது 25%, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன் என்பது 25%. இந்த கோச்சார பலன் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் முடிபெறாது அப்படிங்கிறதா. இந்த கோச்சாரத்துல குரு வந்த பிறகுதான் கல்யாணம் பண்ண முடியும், பண வருவாய் வரும், வேலை கிடைக்கும், வெளிநாட்டு பயணம், குழந்தை பேரு, வீடு கட்டுறது, வம்பு வழக்கு இல்லாமல் வாழ்றது. குருச்சந்திரா யோகம் இருந்தால் ஒருத்தன் சிறைவாசமே போக மாட்டான். அந்த அளவுக்கு குரு நல்லவர், நல்லவன் பேர் வாங்குறது, தலைமை பண்பு எல்லாமே குருவால தான் நடக்குது. அதை தான் இப்போ தெளிவாக பார்க்குறோம். இதில் வந்து ரிஷபத்தில் குரு இருக்கார். இந்த குருவானப்பட்டவர் மே மாதம் 11ஆம் தேதி பகல் 1:19க்கு ரிஷப குருவிலிருந்து மிதுனத்துக்கு போறார். இங்கே மிருகசிருஷ நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து மிதுன ராசி மிருகசிருஷ 3ஆம் பாதத்துக்கு போயிடுறார். இதுதான் குரு பெயர்ச்சின்னு சொல்றோம். இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக எந்தெந்த ராசி எப்படின்னா பலனை அடைய போகுதுன்னு பார்க்க போறோம். அதுல பார்வை பலன் அப்படின்னா இப்ப குரு மிதுனத்திலிருந்து 5ஆம் பார்வையா துலாத்தை பார்க்கிறார், இது பார்வை பலன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசை பார்க்கிறார், இது பார்வை பலன். அதுக்கடுத்து கும்பத்தை 9ஆம் பார்வையா பார்க்கிறார், இது பார்வை பலன். பார்வை பலனை எப்படி பார்க்க போறாரு, நேரடி பலனை எப்படி பார்க்க போறாருன்னு நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போறார் இல்லையா? மிதுனத்துக்கு போகும்போது மிதுனம் ஜென்ம குருவை சந்திக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் இந்த குரு பெயர்ச்சியில கவனமா இருக்க வேண்டிய ரெண்டு ராசிகள், ஒன்னு மிதுனம், இன்னொன்னு விருட்சகம். இது ரெண்டும் தான் முக்கியமா கவனிக்கணும். இதுல இது எவ்வளவு நாள் தான் இருக்கும் அப்படின்னா, குரு பெயர்ச்சி மே மாசம் 11ஆம் தேதியிலிருந்து நடக்குது இல்லையா? மே மாசம் 16ஆம் தேதியிலிருந்து 8/10/2025 வரைக்கும் தான் நேரடி பலன். 150 நாட்கள் நேரடி பலன்ல இருப்பார். அதுதான் நேரடியா துன்பத்தை தரது. அந்த 5 மாசம் தான், வெறும் 150 நாட்கள் மட்டும்தான். அதிசாரத்துல வரும்போது என்ன பலன்களை கொடுக்க போறாரு, அதுக்கடுத்து வக்ரமாகும் போது என்ன பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அஸ்தமன தோஷம்னு இருக்கும். ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா குரு அஸ்தமனம் ஆயிடுவார். அப்ப அந்த அஸ்தமன தோஷத்துல ஒரு மாச பலன்களை கொடுப்பார். அது எப்ப அப்படின்னா 6/6/2025 இருந்து 6/7/2025 வரைக்கும். அப்ப நம்ம என்ன இந்த குரு பெயர்ச்சியில என்ன புரிஞ்சுக்கணும்னா, முழுமையா ஓராண்டு முழுவதும் நமக்கு துன்பம் இல்லை, பணப்பற்றாக்குறையோ இல்லை வந்து தடையோ இல்லை, ஒவ்வொரு ராசிக்கும் கால அளவு தான் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும்.